ஆளுங்கட்சி கொறடாவாக மிக சிறப்பாக செயலாற்றி அவருடைய செயல்பாட்டை பார்த்த நம்முடைய தலைவர் அவர்கள் இப்பொழுது உயர்கல்வி அமைச்சராக பதவியை அளித்திருக்கின்றார்கள், பொறுப்பு அளித்திருக்கின்றார்கள். அந்த பொறுப்புக்கு தகுந்தவராக பொறுப்பானவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற டாக்டர் கோவி செழியன் அவர்களை, எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற நாளை நாம் கொண்டாடுவதை விட மக்களே மிக எழுச்சியாக மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நலத்திட்ட உதவிகள் எல்லாம் நீங்கள் அடுக்கி வைத்திருக்கின்ற சேலைகளை பாருங்கள், மற்ற தையல் மிஷினை பாருங்கள். அதிமுகவில் இருக்கிறோம் எப்பாவது இது போல செய்திருக்கானா? செய்யறதே இல்லை. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தான், அப்போ கூட நம்ம தான் செய்தோம். கொரோனா பீரியடில் நம்ம தான் செய்தோம். ஆன்லைனில் உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லுங்கள், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்று சென்னை அப்பொழுது வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த நான் 12,000 பேருக்கு அவர்கள் தேவையான, அவருக்கு என்ன பொருட்கள் தேவை என்றார்களோ அவையெல்லாம் கொடுத்து விட்டோம். வீடு தேடி சென்று கொடுத்தோம். மருந்திலிருந்து, பண வசதியிலிருந்து, சாப்பாட்டிலிருந்து, காய்கறிகளிலிருந்து, மளிகை சாமான்லேருந்து, ஏன் கட்டிலு பெட்டு போன்ற பொருட்கள் எல்லாம் கூட ஒரு சிலர் விளையாட்டாக போட்டதை கூட நாங்கள் அவர் வீட்டு வாசலில் எடுத்து சென்று அவர்களுக்கு கொடுத்தோம். அதையெல்லாம் வாங்கி கொண்டவர்கள் மனசார நம்முடைய தலைவரை பாராட்டினார்கள். அதுபோன்று சேவை மனப்பான்மையோடு செயல்படுபவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்று சொல்லலாம். அதிமுக காரன் பலவாறு சொல்லலாம், ஆனால் அவன் எங்கே போய் கொண்டிருக்கிறான் என்று அவனுக்கே தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சென்று பார்க்கிறார். அவரை எதிரியாக நினைத்து கொண்டிருக்கின்ற, இதுவரை பேசாத, கடந்த 2 மாதங்களாக அவரிடம் பேசாத செங்கோட்டையனும் அமித்ஷாவை பார்க்கிறார். இவர்கள் சென்று அவர்கள் காலடியில் விழுந்தவுடன் அப்படியே கப்புன்னு புடிச்சுக்கிட்டார் அமித்ஷா. சின்ன பின்னமாக்க வேண்டும் இந்த இயக்கத்தை, சின்னாபின்னம், அதாவது அதிமுகவை சின்னாபின்னமாக்க வேண்டும் என்று ஒரு குறிக்கோளாக கொண்டு அதை அழித்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கடந்த ஓராண்டு காலமாக என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்? பாஜகவுடன் நாங்கள் கூட்டே இல்லை, இனிமேல் கூட்டணியே இல்லை. நம்ம ஊர் பக்கத்து ஊருக்காரர் ஜெயக்குமார் என்ன சொன்னாரு? முந்திரி கொட்டை போல அவர் தான் சொல்லுவார். பாஜகவா, அவனா, யாரு கூட்டு என்று கேட்டார். இப்போ அவர் எங்க இருக்கிறாரு, என்ன பேசுறாருன்னே தெரியல. இதுதான் அவங்களுடைய நிலைமை. அதாவது நேரத்துக்கு நேரம் நிறத்தை மாற்றிக்கொண்டு பதவி கிடைக்காதா, பதவியிலே ஒட்டி கொண்டு இருப்போமா என்று ஏங்கிக் கொண்டு அதற்காக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் தான் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி குரூப். நான் கேட்கிறேன், தளபதி 2171 கோடி கல்வி நிதியாக தர மறுத்தவுடன் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், 5000 தருகிறேன் என்று பிரதான் சொன்னார். நீ 5000 அல்ல 10,000 கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அடி அடித்தார். ஒரு அடி நம்முடைய தலைவர் அவர்கள். நாட்டிலிருந்து உங்களுக்கு நிதி இவ்வளவு வருகிறது, ஆனால் எங்களுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வை நீங்கள் தரவே மாட்டீர்கள் என்று வரிசையாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை சொன்னால் ரெண்டாவது நாளே அது வந்துடுது. நேற்றுக்கு முன்தினம் நாமெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்தோம். இங்கல்ல, கிராமங்களிலே ஒவ்வொரு ஒன்றியத்திலும் 2 ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலை செய்பவர்களுக்கு பணம் தர மறுக்கிறார்கள், 4000 கோடி தர வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். பெண்களுக்கு விளக்கி சொன்னோம், மோடி தர மறுக்கிறார் என்று. பயந்து போய் 17,000 ரூபாய் ஒரு ஆளுக்கு உயர்த்தியது மட்டுமில்லாமல் ஒரு வாரத்துக்கான சம்பளத்தை இன்று தினம் போட்டிருக்கிறார்கள். இது லீடர்ஷிப்பா, ஆளுமை திறனா? இல்லை போய் போய் காலில் வந்து 3 காரு ஏறி நேராக தான் போகிறதானே, உன்னை யாரு கேட்க போகிறான், உன் கட்சி. அதான் இன்னைக்கு ஒருத்தன் சொன்னான் விவாதத்தில், நேராகவே போகலாங்க, 3 காரு ஏன் ஏறி போனார், எங்களுக்கே ஒன்றும் புரியல. அவரே எல்லா வேலைகளும் நகைப்புக்கு குறையா, அதாவது எல்லாம் சிரிப்பதற்கேற்ற போல நடந்துவிட்டு ஒன்றுமே தெரியாத போல நடிக்கிறார், அதே ஒரு சிரிப்பாக இருக்கு அப்படின்னு ஒரு விவாதத்தில் சொன்னான். அதான் ஆளுமை திறன் ஓணுங்க. ஆளுமை திறன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. நம்ம தலைவர்கிட்ட வந்தான் பிஜேபி, நீ ஒன்னி வானா, நீ எங்க கூட சேராத, காங்கிரஸ் மட்டும் சேர்க்காதண்ணா. நீ யாரா சொல்றது? அதை நாங்கள் டிசைட் பண்ணது, நாங்கள் சேர்ப்போம். காங்கிரஸ் எங்களுக்கு வேணும். உனக்கு எதிரியாக வரும் நாங்கள் காங்கிரஸை வளர்ப்போம். அது மட்டுமல்ல, ராகுல் காந்தியை 2019 பிரதமர் கேண்டிடேட்டாக முதல் முதலில் அறிவித்தவர் நம்முடைய முதல்வர் கழக தலைவர் அவர்கள். எதை எடுத்தாலும் தைரியமாக கோபேக் மோடி என்று சொன்னவுடன் பின்வழியாக வந்தார். இப்படி எதற்கெடுத்தாலும் எதிர்க்கிறார்களே என்று கடுங்கோபத்தில் இருக்கிறார் அமித்ஷாவும் மோடியும். அன்பு தோழர்களே, எதையாவது செய்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நீக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது நடக்கப் போவதில்லை. இரண்டாவது முறையாக நம்முடைய தளபதியார் முதல்வராவது உறுதி. 2016 நமதே. ஆனாலும் கூட நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக ஏதாவது தில்லுமுள்ளு செய்து அதை செய்து இதை செய்து இந்த ஆட்சியை பறிக்க முடியுமா என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் கவனமாக இருந்து அந்த திட்டங்களை எல்லாம் முறியடிக்க வேண்டும். 2026 நம்முடைய முதல்வர் பெண்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றத்தை தந்திருக்கின்ற முதல்வர், கல்வியிலே பெரிய முன்னேற்றத்தை தந்திருக்கின்ற முதல்வர், நம்முடைய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றத்தை தந்திருக்கின்ற முதல்வர் நிச்சயமாக முதல்வராக வேண்டும். அதற்கு நாமெல்லாம் பாடுபடுவதுதான், உழைப்பதுதான், அவரை முதல்வராக்குவதுதான் இந்த பிறந்த நாள் பரிசாக நாம் அவருக்கு தருவ முடியும். ஆகவே உங்களின் சார்பாக, என்னுடைய சார்பாக, எல்லோருடைய சார்பாக அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.